பிரதர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, ரொம்ப ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, பையனால வளர்ச்சி இல்லாமல் இருக்காரு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாடு கூட கஷ்டப்படுறாங்க.
ம் சரி.
நாங்கள் சரி அதான் நேரில் வந்து என்னன்னு பார்த்துட்டு போயிடலாம் வந்தேன். என்னாச்சு பையனுக்கு?
பையனுக்கு எங்கள் சொந்தத்திலே கொஞ்சம் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அதனால இந்த மாதிரி பிறந்திருக்கு. ஸ்கூலுக்கு போன மாதிரி கிண்டல் பண்ணுறது, எடுக்கிறது, பிடிக்கிறது, அவ என்ன என்ன சொல்றது, சொல்ல போனால் இந்த அது பண்ணுறாங்க, வெக்கப்படுற ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்குன்றான்.
ம் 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 சாப்பிட்றீங்களா மூணு நேரம் நீங்களாம்?
இல்லைங்க சார், ரோட்டு வேலை தான் பார்க்குறாங்க சார், கூலிக்கு தான் போயிட்டுருக்கோம்.
ஏன் ஸ்கூலுக்கு போகலையா? ஸ்கூலுக்கு போக பிடிக்கலையா?
ம் பசங்க எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க.
ஏன் கிண்டல் பண்ணுறாங்களா? சரி அண்ணன் வேற நாள் ஸ்கூலுக்கு சேர்த்துட்டா போவியா? இல்லை அண்ணன் வேற நாள் ஸ்கூலுக்கு சேர்த்துக்கிட்டா போவியா?
ம்
இருந்து கடை பார்த்துக்கலாம், பார்த்துக்க முடியுமா? ம் ம் என்ன கடை வேணும் உனக்கு?
ம் கடை
ஏதோ பெட்டி கடை மாதிரி வச்சு தரவா? ம் உங்க வீட்டு பக்கத்துலேயே ரொம்ப தூரம் போகாம ம் இருந்து பானா பார்த்துக்க, அம்மா அப்பா நீ பார்த்துக்கியா? அம்மா நல்லபடியா பார்த்துக்கியா? அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை வளர்க்குறாங்களா நல்லபடியா? ஆ யாரு கிண்டல் பண்றாங்களோ நினச்சி கவலைப்படக்கூடாது. எல்லா மனுஷனுக்குமே ஒரு குறை இருக்க தான் செய்யும். எல்லா மனுஷனுக்கும் ஏதாவது ஒரு குறை இருக்கும். இப்படி நினைச்சு கவலைப்படக்கூடாது. இது நீ சாதிச்சு காமிக்கணும். ஏதாவது ஒன்று சாதிக்கணும். சாதிச்சு அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும். அது உன்னால முடியும்ல? அதுக்கு உனக்கு என்ன தேவையோ நீ அண்ணன் கேளு, அண்ணன் உனக்கு ஹெல்ப் பண்ணி தரேன். சரியா? அண்ணன் உனக்கு கண்டிப்பா பண்ணி தரேன். கவலைப்படக்கூடாது. யாராவது கிண்டல் பண்ணா இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டுறணும். என்ன செய்வ?
இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டுணும்.
அவ்வளவுதான். அதை நினைச்சு கவலைப்பட்டாவே வருத்தப்பட்டு ஒன்றும் கிடையாது. கிண்டல் பண்ண பண்ணிட்டு போட்டோம், அது அவனு அவங்க அவங்க வேலை. சரியா? அதை நினைச்சு நம்ம மனசை நம்ம தள்ள விடக்கூடாது. நம்மளாம் இருக்கு, புளி, சீனி, ரவை, அரிசி எல்லாமே இருக்கு, உள்ள இருக்கு.
சரி.
பிள்ளைங்க நல்லபடியாக சாப்பிடுவீங்க. குறை இல்லாத மனுஷன் யாருமே கிடையாது. உங்களுக்கே சில குறைகள் இருக்கதான் செய்யும், உள்ள இருக்கும், வெளியில காமிச்சுக்கிறது இல்லை, அவ்வளவுதான்.
ஆமாம்
அதனால எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில குறை இருக்கும், ஒன்றும் வெளியில தெரியுது, அவ்வளவுதான். ஆனா இதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. நிம்மதியா இருங்க. மூணு நேரம் சாப்பிடுங்க. இன்னும் மூணு நேரம் சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. எவ்வளவு கூடிய சீக்கிரம் நீங்க பாருங்க, படிக்க முடிஞ்ச அளவு படிக்க வைப்போம். இல்லை முடியல அவருக்கு வரல அப்படின்னாருன்னா ஒரு கடை வச்சு கொடுத்தேன், நானே வச்சு தரேன்.
சரி.
சரியா? வீட்டு பக்கத்துலேயே இருந்து வெளியில எங்கேயும் போகாத அளவுக்கு இங்கே வச்சா இங்கே வச்சா ஓடிடும்ல.
ஆ ஓடுங்க சார்.
ஆ அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது நான் ரெடி பண்ணி தரேன். இங்கே பணம் இருக்கு, கையில் வச்சுக்கோங்க. ஏதாவது வேணுங்கிறது தம்பிக்கு எது வேணுங்கிறத வாங்கி கொடுங்க. ஏதாவது வேணுங்கிறத குடும்ப கஷ்ட சூழ்நிலையில வச்சுக்கோங்க. வேற ஏதாவது தேவைனாலும் என்கிட்ட சொல்லுங்க. அண்ணன் உனக்கு பாக்கெட்ல காசு வைக்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ பிடிச்சது வாங்கிக்க. சரியா? காமிக்கணும். என்ன செய்யணும்?
ஜெயிச்சு காமிக்கணும், ஜெயிச்சு காமிக்கணும்.
என்ன செய்யணும்? ஜெயிச்சு காமிக்கணும். இந்த சமுதாயத்துல இவங்க எல்லாரும் முன்னாடி தான் நீ ஜெயிச்சு காமிக்கணும். சரியா? கிண்டல் பண்ணவங்கனாலும் பெரிய ஆளை வந்து காமிக்கணும். ஆவல்ல, உன் சப்போர்ட்டா நான் இருக்கேன்.